எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்னென்ன காய்கறிகள் aruvadai பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான அறுவடையாக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் அறுவடையுமே ஒன்று வந்து வந்திருக்கிறது என்னங்கிறதையும் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்மளோட முதல் aruvadai பார்த்திங்கன்னா thamata avarai தாங்க. செடி thamata avarai. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோலேயே வந்து நான் சொல்லியிருப்பேன், செடி வந்து இப்போ நல்லா படர்ந்துருச்சு, இந்த ஒரு செடியே நமக்கு வந்து நிறைய காய்கள் கொத்து கொத்தாக இனி வைக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நல்லா காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த டைம் நாங்களுமே கொஞ்சம் வேலை இருந்ததால் சரியாக காய்கள் வந்து aruvadai பண்ணலங்க. அதனால் ஒரு சில வெரைட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் முத்தி இருந்ததுங்க. அதில் இது தமட்டை வரையும் அப்படி தாங்க, கொஞ்சம் காய்கள் எல்லாம் முத்தி போச்சு. கொஞ்சம் முன்னாடி aruvadai பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த டைம் ஒரு சூப்பரான அறுவடையாக இருந்திருக்குங்க. இதில் ஒரு சிலது நல்லா இருந்துச்சு, மீதியெல்லாம் கொஞ்சம் முத்தி போச்சுங்க. சரி செடியில் விட வேண்டாம், ஃபுல்லாக பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கோம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இது ஒரு செடி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த அளவுக்கு நல்லா படர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு செடியிலேயே கொத்து கொத்தாக நிறைய காய்கள் வந்து நம்ம aruvadai பண்ணலாம். அதே மாதிரி இதெல்லாம் ஒரு அஞ்சாறு காய் இருந்தால் போதுங்க. நல்லா நீளமாக இருக்கிறதால நமக்கு ஒரு பொரியலுக்கே போதுமானதாக இருக்குங்க. இந்த காய்களெல்லாம் மார்க்கெட்டில் கூட கிடைக்குதான்னு தெரியலங்க. ஏன்னா எங்கள் சைடு எங்கேயுமே நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இது ஒன்று ரெண்டு செடிகள் நம்ம வீட்டு தேவைக்களவாக நம்ம வந்து நடவு பண்ணலாங்க. இந்த சைடு விளக்கி பார்த்ததுக்கப்புறம் இந்த சைடுமே காய்கள் இருக்குங்க. அதே மாதிரி பூக்களும் பார்த்திங்கன்னா நல்லா இப்போ தாங்க வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்ததாக இன்றைக்கி வந்து நம்மளோட பச்சை கலர் கத்திரிக்காயுமே இருக்குங்க. அதையும் நம்ம aruvadai பண்ணிக்கலாம். கத்திரிக்காயிலையுமே நம்ம வந்து நீளமான கத்திரிக்காய் இருக்குது இல்லைங்களா, பாம்பு கத்திரி இந்த மாதிரி இருக்கக்கூடியது, இன்னும் வேறு ஒரு சில ரகங்களெல்லாம் இருக்குது இல்லைங்களா. அந்த மாதிரி கத்திரிக்காய் கிடைச்சிது அப்படின்னா ஒரு டைம் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ அந்த மாதிரி தான் செஞ்சிட்ருக்கேன். டேஸ்ட்டு வந்து இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நம்ம நார்மலாக கட் பண்ணும்போது உள்ளே ஃபுல்லாக நமக்கு வந்து குக் ஆயிரும். ஆனால் இந்த மாதிரி கட் பண்ணி சமைக்கும்போது அந்த தோல் வந்து சுற்றி இருக்கிறதால அந்த நடுவில் மட்டும் அந்த சதைப்பற்று சேர்ந்து வேகிறதால பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குதுங்க சாப்பிட்றதுக்கு. அதுவும் தயிர் சாதம் ரச சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராகவே இருக்குது. நாங்கள் இப்போ இந்த மாதிரி aruvadai பண்ணுற கத்திரிக்காய் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தாங்க சமைக்கிறோம். அது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய கத்திரிக்காய் தான் நம்ம வழக்கம் போல் பொரியல், சாம்பார், புளிக்குழம்பு அந்த மாதிரி வைக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் வெண்டைக்காயுமே இருக்குங்க, அதையும் aruvadai பண்ணிக்கலாம். வெண்டைக்காயும் அப்படி தாங்க, இந்த பச்சை கலர் vendaika கொஞ்சம், அதுக்கப்புறம் வெள்ளை கலர் vendaika கொஞ்சம் கிடைக்கிறது அப்படியே மிக்ஸ் பண்ணி வந்து சமைச்சிக்கிறது. இது வந்து அந்த வெள்ளை கலர் vendaika தாங்க. இந்த செடி இப்போ தான் கொஞ்சம் ஒரு ரெண்டு aruvadai அந்த மாதிரி தாங்க வந்திருக்கும். இது வந்து அந்த பழைய வெள்ளை கலர் vendaika செடிங்க.
வெண்டைக்காயும் நம்ம வந்து aruvadai பண்ணதுக்கப்புறம் ஒரு நாள் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் சமைச்சோம் அப்படின்னா தாங்க நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து தான் இன்றைக்கி வந்துட்டு அவரைக்காயுமே இருக்குங்க, அதையும் aruvadai பண்ணிக்கலாம். கொடியவரையுமே நம்ம ஒரு ரெண்டு செடி போட்டு விட்டுருந்தோங்க. செடி எல்லாமே நல்லா வளர்ந்து வந்திருந்தது. ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் பூக்கள் வைக்கிற நேரத்தில் கொஞ்சம் மழை பெஞ்சதால் பார்த்திங்கன்னா அப்படியே இதாயிருச்சுங்க. அதுக்கப்புறம் இன்னும் வந்து நமக்கு காய் வைக்கவே இல்லைங்க. சில நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும், கொஞ்சம் பூச்சி தாக்குதல் அந்த மாதிரி இருக்கும் போல் இருக்குது. அதனால் இன்னும் காயே வைக்கலைங்க. சில சமயத்துலலாம் காய் வச்சுது அப்படின்னா அப்படியே கொத்து கொத்தாக காய்க்குங்க. நமக்கு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த டைம் இன்னும் அது நமக்கு காய்கள் பெருசாக வரவே இல்லைங்க. இன்றைக்கி இந்த வரக்காய் ஓரளவுக்கு நிறைய இருந்துச்சுங்க. பொங்கல் பண்டிகையும் வர்றதால பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே க்ளீன் பண்ணுற ஒர்க் இருக்குன்னு நினைக்கிறேங்க. எங்களுக்கும் அப்படி தாங்க, ஃபுல்லாக வந்து க்ளீன் தான் பண்ணிகிட்ருக்கோம். பாத்திரம் கழுவுறது, வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். நிஜமாமேங்க இந்த நோம்பியெல்லாம் யோசித்து பார்த்து வச்சுருப்பாங்க போல் இருக்குங்க. வருஷத்துக்கு ஒரு டைமாவது ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறக்காகவே இந்த பண்டிகை வச்ச மாதிரி தெரியுது. இல்லை அப்படின்னாலுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணுவோம், நீட்டாக வச்சுருப்போம். ஒவ்வொரு இடமா அந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் க்ளீன் பண்ணுவோம். ஆனால் பொங்கல் பண்டிகை அப்படின்னு வரும்போது மூளை முடுக்கில் இருக்கிற அத்தனையும் தூக்கி போடுவோம். லாஃப்டில் கிடக்கிறது, யூஸ் பண்ணுறது, பண்ணாதது அப்படின்னு அத்தனையும் எடுத்து போட்டு எல்லாம் கழுவி எடுத்து வீடெல்லாம் தொடச்சி முடித்து பூசுகிறவங்க பூசி அத்தனையும் நடக்கும். அதனால் ஃபுல் க்ளீனாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க அப்படின்னு தான் தோணுது. அது மட்டும் இல்லைங்க, க்ளீன் பண்ணும்போது ஒரு சில வீடுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா செம காமெடியாக இருக்கும். அந்த பித்தளை பாத்திரம் நம்ம மேலே கட்டி வச்சுருப்போம். வீட்டுக்கு ஒரு பத்து பாத்திரமாவது வச்சுருப்போங்க. அது வச்சுருக்கணும் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஆனால் நம்மளோட முன்னோர்களெல்லாம் முதல் வந்து அதையெல்லாம் யூஸ் பண்ணாங்க. நம்ம இப்போ யூஸ் பண்ணுறதே கிடையாது. அதை வந்து கட்டி கட்டி லாஃப்ட்லேயே போட்டிருப்போம். வருஷத்துக்கு ஒரு தடவை அதை இறக்குறக்கு ஒரு ஆளை கூப்பிட்டு இறக்கி இறக்கி கழுவி கழுவி கட்டி வச்சுக்கிட்டே இருக்கும். இதை பார்க்குற ஒரு சில ஆண்களுக்கெல்லாம் வெறுப்பாகி போய் இது எதுக்கு தான் வருஷத்துக்கு ஒரு தடவை மேலேருந்து இறக்கி இறக்கி கழுவி கழுவி கட்டி வைக்கிறீங்க, அதெல்லாம் கொண்டு போய் போட்டு தொலைங்க, முதல்ல சாப்பாடு ஆக்கிறதுக்கு நாலு சட்டி இருந்தால் போதும், இனி பாத்திரத்தவே வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கூட சொல்லுவாங்க. செம காமெடியாக இருக்குங்க. அந்த மாதிரியும் நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, நம்மள இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா பொங்கல் வர்றதால தேவையில்லாதெல்லாம் கழிச்சு போட்டணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு ஒரு ட்ரெஸ்ஸோ ஒரு போ பாத்திரமோ ஏதோ ஒன்று நமக்கு தேவையில்லை, இதெல்லாம் வேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப நாளாக யூஸ் பண்ணுறதில்லை, இதெல்லாம் நம்ம கழிச்சு விட்டுட்டு கொஞ்சம் அளவாக வச்சுக்கலாம், நீட்டாக வச்சுக்கலாம் அப்படின்னு யோசிச்சு ஒரு சிலதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வாசல் வரைக்கும் கொண்டு போய் வச்சுருப்போங்க. கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் அதை பார்க்கும்போது இது இருக்கட்டுமே அப்படின்னு எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் கட்டி போட்டு லாப்ட்லேயோ மூலையிலையோ போட்டு வச்சுருவாங்க. இதுக்கு அந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமல்ல அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் கூட தான் நடந்துகிட்ருக்கோம். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் அனுபவம் இருந்தது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வேலைகள் எல்லாம் முடிச்சிட்டிங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பேசிகிட்டே நம்ம பீன்ஸே aruvadai பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. இன்றைக்கி beans ஒரு சூப்பரான aruvadai அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த ஒரு செடியில் மட்டும் aruvadai பண்ணதுக்கப்புறமா தாங்க பார்த்தேன், அவ்வளோ காய்கள் இருக்குங்க ஃபுல்லாக. இந்த ஒரே செடியில் இத்தனை காயா அப்படின்னு கொஞ்சம் ஆச்சரியமாகவே இருந்துச்சு. அந்த அளவுக்கு காய்கள் வந்து இன்றைக்கி கிடச்சிருந்ததுங்க. நம்ம நடவு பண்ணது ஒரு பத்து பதினஞ்சு செடிக்கிட்ட வச்சதில் கிட்டத்தட்ட இப்போ ஒரு மூணு செடி தாங்க இருக்குது. அதில் ரெண்டு தான் நல்லா இருக்குது. போன டைம் வந்து ஒரு செடியில் aruvadai பண்ணோம். இன்றைக்கி வந்து இந்த செடியில் மட்டும்தாங்க ஒரு சூப்பரான aruvadai வந்து எடுத்திருக்கோம். beans நடவு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்கிலிருந்தே கொஞ்சம் பார்த்து பராமரிக்கணுங்க. அந்த முளைச்சி வரும்போதே கொஞ்சம் பூச்சி தாக்குதல் வரும். நம்ம இஞ்சி பூண்டு கரைசல் ஃபஸ்ட் டைம் அடிக்கலாம், செகண்ட் டைம் நீம் ஆயில், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று நம்ம ஸ்ப்ரே கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா வருங்க. அதுக்கப்புறம் நம்ம நடவு பண்ண சின்ன வெங்காயம் பாருங்களேன், ஸ்டார்டிங்கில் சூப்பராக இருந்துச்சு. இப்போ அப்படியே கொஞ்சம் நுனிக்கருகள் வருதுங்க. இது பக்கத்தில் கொத்தமல்லி செடி தாங்க பூத்துருக்கு. இந்த இடத்துல கொஞ்சம் பனிக்கல்ல வந்து நடவு பண்ணியிருந்தேங்க. அது பாருங்களேன் நல்லா முளைச்சி வந்திருக்கு. அடுத்ததாக இன்றைக்கி சிவப்பு கலர் கத்திரிக்காயுமே இருக்குங்க. அதையும் நம்ம aruvadai பண்ணிக்கலாம். கத்திரிக்காயும் அப்படிதாங்க, ஒரு சிலருக்கு சேராது அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வேணால் அதை விட்டுறலாம். மற்றபடி எல்லாருமே வந்து கத்திரிக்காய் எடுக்கலாங்க. அதுவும் ரொம்ப நல்லது தான். கத்திரிக்காய் மட்டும் கிடையாதுங்க, நம்ம மற்ற காய்கறிகள் எல்லாமே கரெக்டாக மாற்றி மாற்றி எடுக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா ஒவ்வொரு காய்கள்லேயுமே சத்துக்கள் மாறி இருக்கும். ஒரு சில நோய்களுக்கெல்லாம் அது கொஞ்சம் நல்லது. அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதால முடிஞ்ச வரைக்கும் காய்கள் எல்லாமே இப்போ இந்த வாரம் வாங்குறத அடுத்த வாரம் கொஞ்சம் தவிர்த்துட்டு வேறு காய்கள் அந்த மாதிரி வாங்க பாருங்கள். உதாரணத்துக்கு இப்போ நம்ம கொத்தவரங்காய், பாவக்காய், பீக்கங்காய், புடலங்காய், கத்திரிக்காய் இவ்வளோ காய்கள் இருந்தாலுமே vendaika இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம போய் வாங்குறது உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் கேரட் beans. இது வாங்கினதுக்கப்புறம் தான் இதுக்கப்புறம் என்ன வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்போம். திரும்பவும் அடுத்த வாரமும் அந்த காய்கள் தான் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் இருக்கும். அப்புறம் அது மட்டுமே தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லாமல் எல்லா காய்களும் வர்ற மாதிரி மாற்றி மாற்றி யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் செடியில் ஒரு கத்திரிக்காய் வந்து நம்ம விதைக்காக விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதுதான் இப்போ பாருங்களேன் நல்லா பெருசாயிருச்சு. லைட்டாக கொஞ்சம் பூச்சி தாக்குன மாதிரி இருக்குங்க. நான் நல்லா பெரிய காய் தான் விட்டுருந்தேன், நல்லா நீட்டு போக்காக இருக்கிற காயை பார்த்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஒரு சூப்பரான aruvadai இந்த சின்ன nellikai வை சொல்லலாங்க. நம்ம நடவு பண்ண மரத்துலேருந்து இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் aruvadai பண்ண போகிறோம். சின்ன nellikai கிட்டத்தட்ட நம்ம நடவு பண்ணி ஒரு ஒம்பது பத்து மாதம் இருக்கும்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து நமக்கு காய்கள் கிடச்சிருக்கு. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சிலதெல்லாம் நமக்கு வந்து இப்போ தான் அறுவடைக்கு வந்திருந்ததுங்க. கொஞ்சம் முன்னாடி தான் பார்த்துருப்போம். ஸ்டார் ஃப்ரூட்டு, அதுக்கப்புறமா இப்போ வந்து பீனட் பட்டர் ஃப்ரூட்டுமே நல்லா aruvadai வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இலந்த வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே aruvadai வந்துருச்சுங்க. அது ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் முன்னாடியே வந்துருச்சு. இப்போது சப்போட்டா மரத்துலேயும் காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கொய்யா செடி, அத்திப்பழம் இதெல்லாமே aruvadai பண்ணியிருக்கோம். எத்தனை மாதத்தில் வந்திருக்கு அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, புதுசாக இந்த மாதிரி பழமரங்கள் வைக்கணும் அப்படின்னு ஒரு சிலருக்கு ஆசை இருக்கலாம். அப்படி வைக்கும்போது ஒரு வருஷத்துக்குள்ளேயே எத்தனை மாதத்தில் என்னென்ன மரங்கள் காய்கள் வச்சிருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஐடியாக்காக தாங்க ஃபுல்லாக நான் சொல்லிகிட்ருக்கேன் அப்பப்போ.
இன்றைக்கி நம்மளோட manga மரத்தில் ஒரு சில காய்கள் எல்லாம் கொஞ்சம் பெருசாக இருந்ததுங்க. சரி, இன்றைக்கி அளவாக ஒரு ரெண்டு மூணு காய் பெருசாக இருக்கிறத மட்டும் பார்த்து எடுத்துக்கலான்ட்டு aruvadai பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஒரு சிலதெல்லாம் மேலே இருந்துச்சுங்க, அதெல்லாம் பறிக்கலை, கீழால் இருந்ததை மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். இதை பறிக்கும் போதே இன்றைக்கி வந்து ஒரு manga போட்டு அது கூட கொஞ்சம் கத்திரிக்காய் போட்டு இன்றைக்கி லஞ்சுக்கு சாம்பார் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே தான் aruvadai பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி சிறகவரையுமே நிறைய இருந்துச்சுங்க. இதுக்கு முன்னாடி நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி சிறகவரையும் நம்ம சரியாக aruvadai பண்ணாததால் ஒரு சில காய்களெல்லாம் நல்லா பெருசாக இருந்துச்சுங்க. நானும் அதுக்கப்புறமா சரி இதிலிருந்து கொஞ்சம் விதைகளுக்காக காய் விடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இந்த காயெல்லாம் விடலாமா அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளே இந்த முன்னாடி ஒரு ரெண்டு மூணு காய் பெருசாக இருந்ததுங்க. அதெல்லாமே பட்டு பட்டு பட்டுன்னு பிடுங்கியாச்சு. சரி, அதுக்கப்புறமா யோசிச்சுட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு ஆறு ஏழு காய் மட்டும் விட்டுருக்கேங்க. இன்னொரு நாலஞ்சு காய் கூட விட்டுருக்கலாம்னு நினைக்கிறேன். பாருங்களேன், இந்த சைடு ஒரு நாலு காய், பின்னாடி சைடு ஒரு மூணு நாலு காய் இருக்குங்க. அந்த மாதிரி விட்டுருக்கு. ஒரு ரெண்டு மூணு பேர் வந்துட்டு சிறகவரையோட விதைகள் வந்து கேட்டிருந்தீங்க. பாருங்களேன், நம்ம இதை விட்டுருக்கோம். இதெல்லாம் காஞ்சு விதை எடுக்கிற மாதிரி ஆகும்போது நம்ம வீடியோவில் வந்து சொல்கிறேங்க. இன்றைக்கி நம்மளோட aruvadai thamata avarai, அதுக்கப்புறம் அவரைக்காய், ரெண்டு வெரைட்டி கத்திரிக்காய், beans. beans வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு செடியில் தாங்க அவ்வளோ காய்கள். பக்கத்து செடியில் ஒரு நாலே நாலு காய் இருந்து அதையும் கூட வச்சுருக்கோம். இருந்தாலும் அந்த ஒரு செடியில் அவ்வளோ காய் இருந்துச்சுங்க. கூடவே siraku avarai, vendaika, கொஞ்சம் nellikai, manga, மணத்தக்காளி கீரையும் கொஞ்சம் aruvadai பண்ணியிருந்தோம். அதை வந்து வீடியோ எடுக்கலைங்க. இன்றைக்கி நம்மளோட சூப்பரான aruvadai இதுதாங்க. இந்த aruvadai வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தா அனைவருக்கும் நன்றி.